தமிழ்நாடு பாஜக என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. அண்ணாமலைக்கு எதிரிகள் பாரதிய ஜனதா கட்சியில வெளியில உள்ளதாங்க. மத்திய பாஜக சொல்லிடுச்சு, அண்ணாமலை இல்லாத நாலு மாசம் யாரும் பொறுப்பு தலைவர் கிடையாது. ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ராஜா அவர் மட்டும் தான் பேசணும். இதெல்லாம் கப் சிப்புன்றீங்க. அரசியல்னு வந்தாலே பதவி வரும், பதவி இல்லாத அரசியல் காலாக்கு பிரயோஜனம் இல்லை. அண்ணாமலை முதல்வராக வர போறார் அப்படிங்கிறதுனால தான் அவரை மாநில தலைவராக போட்டாங்க. இருபத்தி ஆறு தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு முதல்ல வழி பாருங்க. உள்ளடி வேலை பண்ணி தோக்கடிக்காதீங்க. கட்சியை வளர்க்குறாங்களோ இல்லையோ உங்களை வளர்த்துக்கிறீங்க. நிர்மலா சீதாராமன் ஏன் கோயம்புத்தூர் பக்கமே போயிட்டு இருக்காங்க? அவங்களுக்கு மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இதெல்லாம் கண்ணுக்கு தெரியலையா? மோடி அமித்ஷா செல்ல புள்ள அண்ணாமலை. அப்ப அண்ணாமலை ஏத்தீங்கன்னா நீங்க மோடி அமித்ஷா எதிர்க்கிற மாதிரி ஆகுது. மோடி அமித்ஷா எதிர்க்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் வந்திருக்குன்னா அப்ப உங்க பின்னாடி யார் இருக்காங்க? திருமாக்கு துணை முதல்வர் கொடுங்கன்னு கேட்கறதுல தப்பு இல்லை, அது பேச்சு சுதந்திரம். ஆனா எதுக்கு நீங்க வந்து உதயநிதியை வம்புக்கு எடுத்தீங்க? இது வந்து இருந்த அத்தனை முதலமைச்சருமே பக்தவச்சலத்துக்கு பிறகு சினிமா துறையை சேர்ந்தவங்க தான். ஸ்டாலின் சொல்லிட்டாராம், அவர் என்ன வேணா பேசிட்டு போறார், யாரும் பதில் பேசாதீங்க, வாயை மூடிட்டு இருக்கு, நான் பண்றதை பண்ணிக்கிறேன், என்கிட்ட விடுங்க, என்ன வேணா கத்துட்டோம், என்ன வேணா பேசிட்டோம் அப்படின்ட்டார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் போடும் முதல் கையெழுத்து மதுவை ஒழிப்போம். இந்த பொம்பளை எல்லாம் நினைக்கும், ஐயோ நமக்கு நம்ம நல்லது பண்றாருப்பா, சரி குத்து, அஞ்சு வருஷம் சைலண்ட் மோடு. திருப்பி எதிர்கட்சி வரும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவை ஒழிப்போம், ஆட்சிக்கு வரும், சைலண்ட் மோட்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரகாஷ் எம் சுவாமி அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு எதிராக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தி இருப்பதாகவும், அது மட்டுமல்லாமல் இவரின் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களின் ஆதரவாளர் ஒருவரை வந்து மாநில தலைவராக தேர்ந்தெடுக்க போவதாகவும் செய்திகள் வெளிவருகிறது. இதெல்லாம் உண்மையாஜி?
தமிழ்நாடு பாஜக என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. அண்ணாமலை வரத்துக்கு முன்னாடி ஏதோ பாட்டுக்கு இருந்தது, ஆல்சோ ரேன் அப்படின்ற மாதிரி அதுவும் ஒரு கட்சின்ற பேர்ல இருந்தது. அண்ணாமலை வந்து புது ரத்தத்தை ஊட்டி அதை வளர்த்து அது ஒரு பத்து அடி மேலே கொண்டு போய் அது ஒரு பொசிஷன் பண்ணி வச்சார். அதுக்கு வெளியில எதிர்ப்பு இருக்கோ இல்லையோ, உள்ள எதிர்ப்பு நிறைய இருக்குது. அண்ணாமலைக்கு எதிரிகள் பாரதிய ஜனதா கட்சியில வெளியில உள்ளதான் இருக்கிறாங்க. ஏகப்பட்ட பேர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. நான் தலைவர், நீ தலைவர், நான் தான் பிரசிடென்ட், நீ தான் பிரசிடென்ட். மத்திய பாஜக சொல்லிடுச்சு, அண்ணாமலை இல்லாத நாலு மாசம் யாரும் பொறுப்பு தலைவர் கிடையாது. ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ராஜா அவர் மட்டும்தான் பேசணும். இதெல்லாம் கப் சிப்புன்றீங்க. யாரும் மீடியா கீடியா பைட்டு கீட்டு போனீங்க தொலைச்சிருவேன். ஜேர்னலிஸ்ட் கேட்டாங்கன்னா மத்திய அரசாங்கத்தை சொல்லுங்க, மத்திய திட்டங்களை பேசுங்க, தமிழ்நாடு பிஜேபி பத்தி பேசக்கூடாது அப்படின்ட்டாங்க. கப்சிப் எல்லாம் வாங்கி மூடிக்கிச்சுங்க. மத்திய அமைச்சர் வந்து நிர்மலா சீதாராமன் வரீங்க, தப்பு கிடையாது. மத்திய அமைச்சர் இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கும் போகலாம். கூட்டம் போடுறீங்க, அதுவும் தப்பு கிடையாது. அது என்ன செலக்டிவா கூட்டம்? சக்கரவர்த்தி எங்க, எஸ் ஆர் சேகர் எங்க, நாராயண திருப்பதி எங்க, கருணாகராஜ் எங்க, ஏங்க, ஒரு கூட்டம் போட்டீங்கன்னா பாஜக எல்லாரையும் கூப்பிடுங்க. உங்க வீட்டில் ஒரு கல்யாணம்னா பத்து பேரை கூப்பிடலாம், போகணுங்கிற வேணாத கூப்பிடலாம். அந்தந்த கட்சி மீட்டிங் நீ கமலாலயத்தில் போட்டீங்கன்னா பாராட்டப்படலாம். ஹோட்டலில் போட்டீங்க, என்ன அஜெண்டா? அண்ணாமலை எடுக்கணும். இதான் அஜெண்டா. அண்ணாமலை அண்ணா அப்படி பாவம் பண்ணார், பிஜேபி வளர்த்தாரு. உங்களுக்கு கூட்டணி போனால் டெல்லியில் போய் சொல்லுங்க, எனக்கு கூட்டணி போகணும், நான் ஜெயிக்கணும், அடுத்த முதலமைச்சரானோ சொல்லுங்க, தப்பு கிடையாது. அரசியல்னு வந்தாலே பதவி வரும். பதவி இல்லாத அரசியல் காலாக்கு பிரயோஜனம் இல்லை, டம்மி. ஸோ பதவி வேணும், தப்பு கிடையாது. அந்த பதவியை அடையறதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு. அண்ணாமலை முதல்வராக வர போறார் அப்படிங்கிறதுனால்தான் அவரை மாநில தலைவராக போட்டாங்க. சரி, இப்ப என்ன இருநூறு சீட் ஜெயிச்சிட்டீங்களா? இருபத்தாறு தேர்தலில் மெஜாரிட்டி வந்துடுச்சா? நாளைக்கு ஆட்சி அமைக்க போறீங்களா? நாலு எம்எல்ஏ வச்சு உட்காந்துக்கிறீங்க. இன்னும் அதுக்குள்ள முதல்வர் கனவு என்ன கனவு? இருபத்தாறு தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு முதல்ல வழி பாருங்க. உள்ளடி வேலை பண்ணி தோக்கடிக்காதீங்க. ஜெயிச்சுட்டு கட்சியை வளர்க்குறாங்களோ இல்லையோ, உங்களை வளர்த்துக்கிறீங்க. அதான் யாரோ கேட்டாங்க, நிர்மலா சீதாராமன் ஏன் கோயம்புத்தூர் பக்கமே போயிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இதெல்லாம் கண்ணுக்கு தெரியலையான்னு. எனக்கு தெரியல அங்கே என்ன நடக்குது, என்ன பண்றாங்களோ, என்ன வியாபாரமோ என்னவோ நமக்கு தெரியல. ஏன்னா அந்த கொங்கு பெல்ட்லேயே கான்சன்ட்ரேட் பண்றாங்கன்னா ஒன்று அண்ணாமலைக்கு எதிராக இருக்கணும், இல்லை பர்சனல் மேட்டர் எதாக இருக்கணும். இப்படிதான் நடக்கும். இதான் வேற ஒன்று தான். இது ஜனம் கேட்குறாங்க, நம்ம கேட்கல. பிஜேபிக்காரன் கேட்குறான், நாங்கள் நம்ம எப்போ பார்த்தாலும் கோயம்புத்தூர் கேட்போம், என்ன விஷயம் என்ன நடக்குதாங்க அப்படின்னு கேட்குறான். பதில் சொல்ல முடியல. இப்பெல்லாம் உஷாராயிட்டாங்க ஜனங்க, இந்த மாதிரி ஏமாற்ற முடியாது. நல்லா பார்த்துனே இருக்கான், கட கட கடன்னு செக் பண்ணுறான். ஸோ தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்க்குறீங்களோ இல்லையோ, தயவு செய்து கெடுக்காதீங்க. கஷ்டப்பட்டு வளர்த்ததை கெடுத்து குட்டிச்சு அவர் பண்ணி நாசம் பண்ணாதீங்க. இந்த மோடின்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர் என்ன பண்றாருன்னே தெரியல. தமிழ்நாடு மேல அக்கறை இருக்குதா இல்லையா, இதெல்லாம் கவனிக்கிறாரா கவனிக்கலையா? அமித்ஷான்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர் அவருக்கு எதிராக ஆக்ட் பண்றாங்களா? சி மோடி அமித்ஷா புள்ள செல்ல புள்ள அண்ணாமலை. அப்ப அண்ணாமலை ஏற்றீங்கன்னா நீங்க மோடி அமித்ஷா எதிர்க்கிற மாதிரி ஆகுது. மோடி அமித்ஷா எதிராக உங்களுக்கு தைரியம் வந்திருக்குன்னா அப்போ உங்க பின்னாடி யார் இருக்காங்க? இதுவும் காங்கிரஸ் மாதிரி ஆயிடுச்சா? சத்தியமூர்த்தி பவன் மாதிரி சொக்கா கிழிச்சிக்க போறீங்களா? வேஷ்டி கிழிச்சிக்க போறீங்களா? அடுத்து அடிதடி சண்டை நடக்கல, ரெண்டு மூணு வாட்டி கைகள் வந்துடுச்சு. கூடிய சீக்கிரம் அடி தடி சொக்கா கிழிச்சி குத்து வெட்டு டிவியில வரப்போகுது. அந்த லெவலுக்கு தமிழ்நாடு பாஜக கேவலமா போச்சு. கோஷ்டி பூசல் உச்சத்துல இருக்குது. இது சொல்றதுனால என் மேல கோவம் வரும்.
டிஎம்கே கை கூலி, ஸ்டாலின் பணம் வாங்கிட்டான். நான் பத்திரிகைக்காரன், எவன் பைசாவும் எனக்கு தேவையில்லை, எவனை நம்பி நாங்கள் இல்லை. நினச்சிருந்தா ஜெயலலிதாட்ட கோடிக்கணக்கில் பணம் வாங்கியிருக்கலாம். மானத்தோட வாழுறோம், எங்க மனசுல பட்ட சொல்றோம். தப்புன்னா தப்பு, மோடி ஆதரிப்பேன் எதிர்ப்பேன், ஸ்டாலின் ஆதரிப்பேன் எதிர்ப்பேன், என் உரிமை அது, எவனும் கேட்க முடியாது. துட்டு வாங்கின்னு பேசுற ஆள் நான் கிடையாது. துட்டு எனக்கு தேவையில்லை. போகும்போது துட்டை கொண்டு போறீங்க மேல, பாவம் பண்ணி தான் மேலே கொண்டு போறீங்க. பத்து பைசா கொண்டு போக முடிஞ்சதா? ஜெயலலிதா என்ன கொண்டு போனாங்க? பத்து லட்சம் கோடி வச்சிருந்தாங்க, ஒரு ரூபாய் கொண்டு போக முடிஞ்சதா? ஏதாவது கமெண்ட் அடிக்க வேண்டியது. ஆ ஸ்டாலின் விளக்கம் வாங்கிட்டார், டிஎம்கே சரணாகதி அடைஞ்சாங்க, டம்மி, அது சங்கி புங்கி, மோடி எதிர்க்கிறார். எங்க வேலையே பத்திரிகைக்காரன் வேலையை எதிர்க்கிறது தான் வேலை. புரிஞ்சுக்கங்க முதல்ல. நல்லது பண்ணா நல்லது, கெட்டது பண்ணா கெட்டது, அதான் எங்க வேலை. நாங்க டம்மி அடிக்கவோ ஜால்ரா அடிக்கவோ கரகம் ஆட்டம் ஆடவோ கும்மி அடிக்கவோ நாங்க உட்காந்துருக்கல. அது வேற பத்திரிகைக்காரனை போய் பாருங்க, எங்கிட்ட அந்த வேலை நடக்காது.
திடீர்னு வந்து ஆதவ் அர்ஜுன் வந்து அவர் பேசியது பெரிய வைரலாக்கப்படுகிறது. ஏன் வந்து ஒரு நடிகரா இருந்தவர் துணை முதல்வர் ஆகும்போது எங்களோட கட்சி தலைவர் வந்து ஆகக்கூடாதா, திருமாவளவன் ஆவறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுன் சொல்கிறார். இது வந்து திருமாவளவனை கொம்பு சீவுவது போல இல்லையா? அது வந்து திமுக விசிக இடையே விரிசலை உண்டாக்காதா? அப்படி உண்டாக்கினால் யாருக்கு வந்து பாதிப்பை உண்டாக்கும்? இவருக்கு பின்புலத்தில் யார் இருக்கிறார்? இது போல பல கேள்விகள்லாம் எழுப்பப்படுகிறது. நீங்க இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அவர் பேசுனது திருமாக்கு துணை முதல்வர் கொடுங்கன்னு கேட்கறதுல தப்பு இல்லை, அது பேச்சு சுதந்திரம். ஆனா எதுக்கு நீங்க வந்து உதயநிதியை வம்புக்கு எடுத்தீங்க? சினிமா நடிகர் துணை முதல்வர் ஆகலாம், சினிமா நடிகர் முதலமைச்சர் ஆயிட்டாரு. மூணு முதலமைச்சர்கள் சினிமா நடிகர்கள், ஜானகி, எம்ஜிஆர், ஜெயலலிதா. கலைஞர் சினிமா துறையை சேர்ந்தவர், அண்ணா சினிமா துறையை சேர்ந்தவர், ஸ்டாலின் சினிமா நாடக துறையில் இருந்தவர். இது வந்து இருந்த அத்தனை முதலமைச்சருமே பக்தவச்சலத்துக்கு பிறகு சினிமா துறையை சேர்ந்தவங்க தான், எக்ஸப்ட் எடப்பாடி. எடப்பாடி ஒன்றும் சினிமாவில் போல, மீதி எல்லாருமே சினிமா துறையை சேர்ந்தவங்க தான். சினிமா துறையை சேர்ந்தவருக்கு துணை முதல்வர் கொடுக்கறது மாபெரும் குற்றமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அதை விடுங்க. உங்களுக்கு வேணுங்கிறது திருமாக்கு துணை முதல்வர் பதவி, அதை நீங்க பொது வெளியில கேட்கக்கூடாது, ஸ்டாலின்ட்ட போய் கேட்கணும், கொடுங்க. ஸ்டாலின் என்ன கம்பல்ஷன்? கலைஞர் மைனாரிட்டி கவர்மெண்ட் நடத்தினார். அப்ப காங்கிரஸ் போய் எல்லாம் படையெடுத்தாங்க. மைனாரிட்டி கவர்மெண்ட் நம்ம சப்போர்ட்ல இருக்கார், எனக்கு உள்துறை அமைச்சர் வேணும், பிடபிள்யூ அமைச்சர் வேணும், அந்த பதவி வேணும்னு கேட்டாங்க. சோனியா காந்தி கேட்டாங்களாம், நோ அப்படின்ட்டார் கலைஞர். அப்பவே கொடுக்கல. ஆட்சி கவிழ்க்கக்கூடிய அளவுக்கு வீக்கா இருந்த கலைஞரே கொடுக்கல. நான் இருக்கும் வரையில் கூட்டணி ஆட்சி என்பது கிடையாதுன்னு சொல்லிட்டு போயிட்டார் கலைஞர். ஸ்டாலின் ஸ்ட்ராங்கா இருக்காருங்க.
மெஜாரிட்டியில் இருக்க டிஎம்கே. அப்படி தலித்து கொடுக்கணும்னா டிஎம்கேல தலித்தே இல்லையா? ஆ ராஜா இல்லையா? கயல்விழி இல்லையா? எவ்வளோ டியா தலித்து இருக்காங்க டிஎம்கேல? ஏங்க வெளியிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணியா டிஎம்கேல ஒரு தலித்து எடுக்கணும்? இது கேட்கறதுலயும் ஒரு நான் வந்து திருமா கேட்டது தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஒரு கட்சியோட வளர்ச்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னா எல்லா விதமான பகீரத பிரயத்தனையும் பண்ணணும், கேட்டு பார்க்கணும், கேட்கணும், போராட்டம் பண்ணணும், எல்லாம் பண்ணணும். அப்படி பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சியில பிரதான கூட்டணி காங்கிரஸ், அதுவே சைலண்ட் ஆகுது. செல்வ வாயே திறக்கல, மந்திரி பதவி கொடுங்க அந்த பதவி எதுவுமே கேட்கல, இவர் கேட்கிறார், அது தப்பு சொல்ல மாட்டேன். ஆனா இது இந்த அரசியல் எப்படி நோக்கி போறதுன்னா, ஸ்டாலின் அமைதிக்காகிறார். சரி என்ன வேணா பேச விடுங்க, ஏன்னா அவருக்கு தெரியும் எப்படி இருந்தாலும் கலைஞர் போட்ட கூட்டணிய ஸ்டாலின் பத்து வருஷமா தக்க வச்சுட்டு வர்றார். அப்பா போட்ட கூட்டணி தக்க வச்சுட்டு வர்றார். ஏன்னா திமுக தனியா போட்டியிட்டா வெற்றி பெறது கஷ்டம்னு திமுக தலைவர்களுக்கே தெரியும். காங்கிரஸ் தயவு வேணும், விசிகா தயவு வேணும், கம்யூனிஸ்ட் தயவு வேணும், இந்த தயவுலாம் வேணும் அவங்களுக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த தயவு கொடுக்குறான்னு தெரிஞ்சுதான் இவங்கெல்லாம் இந்த மாதிரி பேசுறாங்க. ஸ்டாலின் சொல்லிட்டாராம், அவர் என்ன வேணா பேசிட்டு போறார், யாரும் பதில் பேசாதீங்க, வாயை மூடிட்டு இருங்க, நான் பண்றதை பண்ணிக்கிறேன், என்கிட்ட விடுங்க, என்ன வேணா கத்துட்டோம், என்ன வேணா பேசிட்டோம் அப்படின்ட்டாராம். இந்த மது ஒழிப்பு மாநாடு ரெண்டாம் தேதி அக்டோபர், அது வந்து மது ஒழிப்பு விசிகா தலைவர் எடுத்தது தப்பா ரைட்டா? ரைட். ஏன்னா மது ஒழிக்கப்பட வேண்டும். அது எந்த தலைவர் அந்த தீர்மானத்தை கொண்டு வந்தாலும் நான் பாராட்டுறேன். விசிகான் இல்லை, பிஎம்கே ஆட்டம், விஜயகாந்த் ஆட்டம், கொங்கு ஈஸ்வரன் ஆட்டம், யார் கொண்டு வந்தாலும் நான் வரவேற்பேன். அந்த கொள்கையை கொண்டு வருவதற்கு திமுக அதிமுக அருகதை இல்லை. ரெண்டு கட்சியுமே ஆட்சியில் இருந்தது, ரெண்டு கட்சியுமே மது வளர்த்து விட்டது, நல்லா போஷித்து வளர்த்து விட்டது. காங்கிரஸ் ஆட்சியிலே இல்லை, பாஜக ஆட்சியில இது வரைக்கும் வரல. ஸோ நாலு கட்சியும் போச்சு. மீதி இருக்கிற கட்சி கம்யூனிஸ்ட், மதிமுக, விசிகா, அவ்வளோதான். மூணு மூணு நாலு சின்ன கட்சி. இவங்களாவது பேசுறாங்களே, தப்பு என்ன தப்பு பேசிட்டு போட்டோம், மது வேணும்னு கொடுத்தாதான் தப்பு, வேணான்னு பேசினா நல்லது தானே. அதுல அரசியல் இருக்கு, அரசியல் இல்லை, உள்நோக்கம் இருக்கு, உள்நோக்கம் இல்லை, திமுக எதிர்க்கல, திமுக எதிர்க்கல, இதெல்லாம் விட்டுருங்க, எல்லாம் செகண்டரி. ஒரு நல்ல காரியத்தை ஒருத்தர் பண்றாருன்னா அது எதிரியா இருந்தா கூட பாராட்டுற மனப்பக்குவம் வரணும். திருமாவளவன் போற ரூட் கரெக்ட்.
ஏன்னா அவருக்கு தெரியும், தலித் வாக்குகளை மட்டும் நம்பி நம்ம அரசியல்ல இருக்க முடியாது. அவர் ஃபாரன்சிக் சயின்ஸ்ல பிஹெச்டி பண்ணவர், படித்தவர், சாதாரண ஆள் இல்லை அவர். திருமா பத்தி எனக்கு தெரியும், நல்ல பேக்ரவுண்ட் அவருக்கு, ஸ்டடி பண்ணுவார். தலித் வாக்கு மட்டும் வச்சு நம்ம என்னங்க பண்ண முடியும்? மற்ற வாக்கு எடுக்கணும்னா அதுக்கு ஏதாவது பண்ணும். என்ன நடக்க போகுது? திரும்ப ஒரு ஒரு வருஷம் மது ஒழிப்பு எடுத்தாங்கன்னா பெண்கள் வாக்கெல்லாம் அப்படியே திரும்ப பக்கம் போயிடும். அவங்க ஏன் தலித்தா கிளித்தாலாம் பார்க்க மாட்டாங்க. குத்து குத்து போய் திரும்ப அவங்களுக்கு ஓட்டு போடு. ஏன்னா பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க குடியினால. அடி அடின்னு அடிக்கிறாங்க புருஷன்லாம் வந்து, நகையெல்லாம் விற்கிறான், சாப்பாட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன்றான், நடுத்தர நிற்க வைக்கிறாங்க, குடும்பமே சீர. நான் அரசாங்கத்தை குறை சொல்ல, அது எந்த கவர்மெண்ட் வந்தாலும் குடியை ஒழிக்க முடியாது. பீகார் குஜராத் மாதிரி இனிமே தமிழ்நாடு கர்நாடகா ஆந்திரா வர முடியாது. அது வருமானம் அதை வச்சு தான் நம்பணும். ஒரு வழி அது விட்டுருங்க, அது வேற விஷயம். ஆனா பெண்கள் என்ன பண்றாங்க நீங்க கேட்கலாம், ஏங்க அப்ப ஓட்டு போடு. இப்ப என்ன பண்றாங்க, திமுக அதிமுக மாத்தி மாத்தி போடுறாங்க. இவன் ஒழிப்பான் அவன் ஒழிப்பான். ஆனா என்ன பண்ணாங்க நம்ம தலைவர்கள்லாம் தேர்தலுக்கு மூணு மாசம் முன்னாடி மயக்க பிடிப்பாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் போடும் முதல் கையெழுத்து மதுவை ஒழிப்போம். இந்த பொம்பளைங்கெல்லாம் நினைக்கும், ஐயோ நமக்கு நம்ம நல்லது பண்றாருப்பா, சரி குத்து. அஞ்சு வருஷம் சைலண்ட் மோடு. திருப்பி எதிர்கட்சி வரும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவை ஒழிப்போம், ஆட்சிக்கு வரும், சைலண்ட் மோடு. ஜனங்க ஏமாந்து போயிட்டாங்க. சொல்லி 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 ஏமாத்திட்டாங்க. நாங்கள் போடும் முதல் கையெழுத்துன்னு சொல்லி நாலு தடவை ஆட்சி மாறியாச்சு. ஒரு முதல் கையெழுத்தும் காணும், கடைசி கையெழுத்தும் காணும், ஒன்றும் காணும். எல்லாம் வருமானம் பணம் குறைப்பேன்றது ஏற்ற வேண்டியது, குறைப்பேங்கிறது ஏற்ற வேண்டியது, இதெல்லாம் நாடகம். எல்லா நாடகமும் பார்த்தாச்சு நம்ம. இன்னும் நாடகத்துக்கு பாக்கி இல்லை. இன்டர்வல் முடிஞ்சு முடிய கூட போகுது, இன்டர் கேம் முடிய போகுது, இப்போ டிராமா முடிய போகுது. ஸோ பெண்கள் என்ன பார்க்குறாங்க, ஏதாவது விடியகாலம் கிடைக்குமா? கரெக்டாக திரும்ப அதை எடுத்தார் கையில, என்னடா பண்ணலான்னு பார்த்தார். பெண்கள் வாக்கு, பெண்கள் வாக்கு நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் மதுவிலக்குன்னா மதுவிலக்கு பக்கம் தான் போவாங்க. ஏன்னா அவங்க தினம் தினம் சித்திரவதை அனுபவிக்கிறாங்க. அடி அடின்னு அடிக்கிறான் புருஷன், உத உதன்னு உதைக்கிறான், பணம் கொடுக்க மாட்டேன்றான், பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட மாட்டேன்றான், நடுத்தெருவுல நிற்க வச்சுட்டு போறான். அழுகுறாங்க பெண்கள். எங்க எனக்கு தெரிஞ்சது எங்க வீட்டு மெய்டு கீடு எல்லாரும் வருத்தப்படுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டங்கள்ல திரும்ப மதுவை ஒழிக்கிறேன்னு சொன்னான்னா அதை பாராட்டுறதுக்கு மனசு வரணும். அது அரசியலாகவே இருந்துட்டு போட்டாங்க. இன்னும் எவன் அரசியல் பண்ணல?
எவன் தான் அரசியல் பண்ணல தமிழ்நாட்டுல? திரும்ப மட்டும் பண்ண கூடாதா? என்ன என்ன தப்பு, என்ன தப்பு கேட்கறேன். பண்ணிட்டு போட்ட அரசியல் திரும்ப வந்து ஆட்சிக்கு வந்து மதுவை ஒழிக்கலைன்னா அப்ப கேளுங்க, யோ நீ பொய் சொன்னையா, நீ ஏமாத்துற, அப்ப கேளுங்க. இப்பவே பேசி ஆ அவர் ஃப்ராடு பொய் சொல்றாரு, ஆட்சிக்கு வரதுக்கு பாக்குறாரு. ஏன் ஆட்சிக்கு வரல? ஏன் நீங்க ரெண்டு பேரும் ஆட்சிக்கு வரணுமா? வேற யாரும் வரக்கூடாதா? என்ன கதையா இருக்குதுன்னு தெரியல எனக்கு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.